2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள முக்கிய ரயில்வே ஆட்சேர்ப்பு தேர்வுகளுக்கான RRB தேர்வு காலண்டர் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு வரவிருக்கும் தேர்வுகளுக்கான கால அட்டவணையை முன்கூட்டியே அறிய வாய்ப்பளிப்பதால் லட்சக்கணக்கான தேர்வர்கள் தங்களின் தயாரிப்புகளை திட்டமிட உதவியாக இருக்கும். இந்த தேர்வு காலண்டர் அறிவிப்புடன் அனைத்து மண்டல ரயில்வேக்களும் தங்கள் காலி பணியிடங்களை மதிப்பீடு செய்து OIRMS என்ற ஆன்லைன் தளத்தின் மூலம் குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என ரயில்வே வாரியம் உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் 2026 தேர்வுகள் தாமதமின்றி நடைபெறுவது உறுதி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு இன்னும் முடிவடையாத தேர்வுகளின் கீழ் உள்ள காலி பணியிடங்களை 2026 கணக்கீட்டிலிருந்து கழிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காலிப்பணியிட விவரங்களில் துல்லியத்தை கண்டறிய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேர்வுகால அட்டவணையின்படி டெக்னீஷியன் பணிக்கு மார்ச் மாதம் அறிவிப்பு வெளியாக உள்ளது. செக்ஷன் கண்ட்ரோலர் பணிக்கு ஏப்ரல் மாதம் அறிவிப்பு வெளியாகும். தொடர்ந்து பாராமெடிக்கல் மற்றும் ஜூனியர் இன்ஜினியர் பணிகளுக்கு ஜூலை மாதம் அறிவிப்பு வெளியாக உள்ளது. Railway non technical popular categories எனப்படும் NTPC தேர்வுகளுக்கு ஆகஸ்ட் மாதம் அறிவிப்பு வெளியாகும். குரூப் டி லெவல் 1 பணிகளுக்கான அறிவிப்பு அக்டோபர் மாதம் வெளியாகும். ரயில்வே நடத்தும் தேர்வுகளில் அதிக எண்ணிக்கையிலான காலி பணியிடங்கள் இந்த குரூப் டி பிரிவில்தான் அறிவிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.